நான் மேலப்பச்சேரி திருப்பரங்குன்றம்.
ஆ.
நானே எங்கள் மக எங்கள் நாத்தனா 3 பேர் படுத்துருந்தோம். அப்போது பாம்பு வீட்டுக்குள்ளே வந்துச்சு. ஒரு செம்பை தட்டி விட்டோன்னே என்ன தட்டி விட்டுருச்சுன்னு பார்த்தா பாம்பு. அப்படியே பயந்துட்டு சிலிண்டருக்குள்ள போயிடுச்சு. உடனே பாம்பு
செம்பு விழுந்ததுக்கு அப்புறம் தான் பாம்புன்னு தெரிஞ்சிச்சு. இல்லைனா நீங்கள் பார்த்துருக்க முடியாது. சரி ரைட். அது என்னடா சத்தம் கேட்குதுன்னு பார்த்தோன்னே.
பார்த்தோன்னே அது சிலிண்டருக்கு அடியில் ஓடி போயிடுச்சு.
ஆ ஓ
அப்புறம் நான் அந்த பாம்பு இருக்கு அப்படின்னு ஃபோன் பண்ணேன்.
சரி, ஓகே ஓகே. பண்ணுறாங்க சமையலறையில் பாம்பு இருக்குன்னு கூப்பிட்ருக்காங்க. எப்பா உள்ள ஆள் நிறையா உட்காந்துருக்கீங்க போல்.
கேட்டுக்குள்ள
உள்ளே யாரும் இல்லைல்ல? எந்த இந்த இந்த இதில் போச்சா இதில் போச்சா?
ஆமா, இங்க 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 இந்த டேஸ்ட்.
இருங்க இருங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். நேரா அந்த கதவு வழியாகவே ஏறி உள்ளே வந்துருச்சா?
இல்ல, வாசப்படியை நான் வந்து
படி. ஆ வாசப்படியாக வந்து அப்படியே உள்ளே போயிடுச்சு.
இப்படி வந்துச்சு. நாங்க இந்த வாசப்படியில படுத்திருந்தேன். அப்படியே எனக்கு கிராஸ் ஆகி போயிடுச்சு.
சரி சரி சரி,
அதெல்லாம் பார்க்கலாம்.
தள்ளிக்காங்க பிரதர், அப்படியே அந்த பக்கம் வந்தாலும் வந்துடும். அங்கிட்டு வாசலில் நிற்காதீங்க யாரும். ஆ பார்த்துட்டேன், இருக்கு இருக்கு, பார்த்துட்டேன். பாருங்க, சமையல் கட்டுக்குள்ளே இந்த பாம்பு வந்து எங்கே ஒளிஞ்சிருக்கு பாருங்க. சமையல் கட்டுக்கும் இந்த சாரப்பாம்புக்கும் ஏதோ இருக்குங்க. எப்போ பாரு சமையல் கட்டுக்குள்ளே தான் பாம்பு. பாம்பு வந்தால் மொடா மொடாவாக தான் வராங்க. பயப்படாதடா. ஸோ பாருங்க, உள்ள தூங்கிக்கிட்டு இருந்தவங்க உள்ள பாம்பு வந்து இதுக்குள்ளே போகிறத பார்த்துட்டு பயந்துட்டு கால் பண்ணாங்க. ஸோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. எங்கே வந்து படுத்துருக்கு பார்த்தீங்களா?
பயப்படாத பயப்படாத. பா, எவ்வளோ பெருசு. அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. ஐயோ பாருங்க எவ்வளோ பெரிய பாம்புன்னு. அப்பா, எப்படா கண்டுபிடிக்கிறீங்க சமையல் ஏரியா தங்கக்குளா தங்கக்குளா. வாங்க வாங்க, பயப்படாங்க, வாங்க. ஆ, வெளியே போங்க.
அதான் இது எவ்வளோ நீளம் பாருங்க.
7 அடி இருக்குது.
7 அடி இருக்குது.
அமைதியாக மட்டும் இருங்க, அமைதியாக மட்டும் இருங்க. வாடா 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 வாடா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சரி சரி, பயப்படா பயப்படா. ஸோ இப்போ பாருங்கள், இதுதான் ஒரு 7 feet rat snake. So எவ்வளோ பெருசு பாருங்கள். சமையல் கட்டுக்குள்ளே அவங்க வீட்டுக்குள்ளே தூங்கிக்கிட்டு இருக்காங்க. டம்முன்னு சவுண்டு கேட்டிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 7 அடி பாம்பு. பாய் அப்படியே அந்த இல்லைங்க,
7 அடி.
கரெக்டாக 7 அடி இருக்குது. கூடவும் இல்லை குறையவும் இல்லை.
போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் சாருக்கு மேலே ஏறிடுச்சு.
அப்போ.